வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்தோம்னா க்ரௌடு கொஞ்சம் இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. சேலெல்லாம் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியல, அப்படியே உள்ளே போய் பார்த்துருவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற அருமையான சந்தை. எடுத்தோடனே உள்ளே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் பொட்டு குட்டி நிறைய வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
Welcome to Tamilsingam channel.
இதெல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற ஆடுகள், கேரண்டி வாரண்டி கிடையாது. ரெண்டும் சேர்ந்து ஆறரை ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க கருப்பு குட்டி ரெண்டுமே. ஐயா இதெல்லாம் என்ன ரேட்டு வருது இன்னைக்கு?
ராஜா இது வியாபாரம் மாட்டு திட்டு ராஜா.
இப்பதான் ஆரம்பிக்கிறீங்களா?
அப்புறமா ஆ அப்புறமா அப்போ நானே சார்
ஆ மணி எட்டாக போதும், இன்னும் வியாபாரம் முடியலையா?
ஆ முடிய மாட்டேங்குது ராஜா.
சரி ஓகே, அப்போ வேலை பேசுறீங்க, அப்புறமேல் வர்றேன்.
ஆ வேலை பேசிட்டு இருக்கிறேன். எல்லாம் மூணு ரெண்டரை கேட்குறாங்க.
மூணு ரெண்டரை கேட்குறாங்க. ஓகே, அப்படியே உள்ள போனோம்னால் அண்ணா வணக்கம்.
ஆ வாங்க, வணக்கம்.
இது என்ன ரேட்னா வருது ஜோடி?
எதுங்க? அதுங்களா? அது ஜோடி ஏழு ஐநூறு சொல்லுதுங்க.
ரெண்டும் சேர்ந்து ரெண்டுமே கிடாயா இல்லை கிடாய் ஒன்று பிறவை ஒண்ணா?
ஆமாங்க, பிறவைங்க ரெண்டும் பிறவைங்க.
ரெண்டுமே பிறவை குட்டி ஏழு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்க, அது இருந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் குட்டி இருக்குங்க.
எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா? மூணு மாசம் தான் இருக்கும். ஆ இந்த பா பால் குட்டினா
இது இருந்து ஒரு பத்து பாஞ்சு நாள் குட்டி, இருபது நாள் குட்டி.
இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு வருங்க?
இது ரெண்டு நாலு ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டு நாலு ரூபா சொல்றீங்க.
ரெண்டு கடா குட்டிங்க.
ரெண்டு கடா குட்டி. இந்த மாதிரி பால் குட்டி இல்லை மேய்ச்சல் தரத்தில் குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
எண்பது பன்னெண்டு சைபர் ஒம்பது பதினேழு இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தையும் போகணும்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிடலாம். ஆனா இது என்ன வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க,
என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்கண்ணா?
ரெண்டு பிட்டை வாங்கினேங்கண்ணா.
ரெண்டு குட்டா. இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட் வருதுங்க?
இந்த ரெண்டு எட்டு ஏழு
இந்த ரெண்டு ரெண்டு கிடாய்ங்களா? கிடாய் ஒன்று பிறவை ஒண்ணா?
எல்லாமே கிடையாது.
எல்லாமே கிடாய். அந்த ரெண்டுண்ணா
அந்த ரெண்டு ஏழு
ஏழ்ரை. விலை பரவாயில்லைங்களா?
இது வளர்த்துறதுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கிட்டு போகிறேன்.
வளர்த்துறதுக்கு பிடிச்சிருக்குது, அவ்வளோதான். சரி ஓகே.
வியாபாரம் இல்லை, எனக்கு வளர்த்துறதுக்காக கொண்டு போகிறேன்.
சரி சரி சரிண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கெடா கெடா குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. நாட்டு வெள்ளாட்டு கடா. இது என்ன தலைச்சேரியில் சேருமா? தலைச்சேரி குட்டி தான். தம்பி தான் கொண்டாந்துருக்கா. அப்படியே தம்பிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்கலாம். தம்பி வணக்கம், உங்க பேரு? எங்கிருந்து வரீங்க? பூண்டி, திருமுருகன் பூண்டியா? ஆ இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அஞ்சு கொண்டு வந்தேன், நாலு எடுத்தாச்சு.
ஆ நாலு வித்தாச்சு. இப்போ இது ஒண்ணுதான் இருக்கு. ஆ இது வந்து எத்தனை மாசம் குட்டி?
இது
ஆறு மாசம் தான் இருக்கும். என்ன ரேட் சொல்றீங்க?
இது ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஒன்பது ஐநூறு சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாம் ஃபைனல்?
ஃபைனல் ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரம்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
பத்து பதினஞ்சு.
பத்து பாஞ்சு எப்பவுமே கைவசம் இருக்கும். ஆடுகள் வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எண்பது தொண்ணூத்தெட்டு நாற்பத்தொன்னு எண்பத்தேழு எண்பத்தொன்னு ஒன்று.
ஆ எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்று. முகிலன், நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
முகிலன். எட்டாவது.
எட்டாவது படிக்கிறீங்க. திங்கக்கிழமை வேணா சந்தைக்கு வந்துருவீங்க, இல்லை ஸ்கூல் லீவுக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை, ஸ்கூல் மத்தியானம் தான்.
மத்தியானம் தான், அதனால காலையில சந்தைக்கு வந்துட்டு போயிடுறது. சைடு பிஸ்னஸா? சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நாட்டு வெள்ளாட்டு கிடாய் ஒரு மூணு கிடாய் கொண்டாந்துருக்காங்க. துறவலூர் ஏரியாவில இருந்தா வந்திருக்காங்க. அப்படியே அண்ணங்கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா ஒரே நிமிஷம். அண்ணா வணக்கம், உங்க பேரு?
தேவராஜனா.
தேவராஜ். இப்போ துறவலூர்ல இருந்து வந்துட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமாண்ணா.
நீங்க விவசாயியா வியாபாரியா?
இல்லை, வீட்டில் வளர்த்துறோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. அப்ப விவசாயி. இது வந்து எத்தனை குட்டி இன்னைக்கு கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
இப்போனா கொஞ்சம் ரேட் கம்மி தானே.
கம்மி தான்.
ஆமாம்.
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
அஞ்சு குட்டி கொண்டு வந்தா ரெண்டு கொடுத்துருங்க.
ரெண்டு கொடுத்துட்டீங்க.
ஆமாண்ணா.
சரி சரி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா ஒவ்வொன்றும்?
இது ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு.
ஏழு மாசம் குட்டி. என்ன ரேட்டு சொன்னீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொல்கிறேண்ணா.
மூணு குட்டியும் சேர்ந்து இருபது ரூபானா கொடுக்கலான் இருக்கீங்க.
ஆமாண்ணா, இருபது ரூபாண்ணா கொடுக்கலான் இருக்கேன். ஆமாண்ணா.
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்கண்ணா?
பதினெட்டு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
பதினெட்டு மட்டும் கேட்குறாங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ இருக்குண்ணா, குட்டி இருக்கு.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இருக்கு, ஒரு பத்து இருக்கு.
பத்து இருக்கு.
ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
ஆ நூற்றி தொண்ணூற்றி ஏழு. துறலூர்ல எங்கீங்க?
தொழிலூர் முன்னாடி தானே.
முன்னாடியே தான்.
ஆ
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செம்பரி கடாய் ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
ஆட்டுக்கார ஆளுமை, இந்த ஆட்டுக்கார ஆளுமை.
அடிக்கரிஞ்சியில் சேர்றது. ஆட்டுக்கார அலமேலுங்களா?
ஆ, அந்த படத்துல இதுதான் நடிச்சு தலை
என்னங்க சொல்றீங்க? எத்தனை ஆடு தான் அது நடிச்சிருக்கு?
இது அந்த படத்துல தான் நடிச்சுங்க.
அதோட வாரிசா?
ஆமா, அத ஒரு வாரிசு. பரவாயில்ல, கரெக்டா சொல்லி.
அடி சொல்றாரு.
ஆமா
இது வந்து இந்த கடை என்ன ரேட்னா வருது?
சார், இது இருபத்தொரு ரூபா வருதுங்க விலை சார்.
இருபத்தி ஒண்ணு.
ஆமாங்க.
எத்தனை பல் போட்டிருக்குங்க?
பல்லு ரெண்டுங்க.
ரெண்டு பல்லு.
ஆமாங்க.
கறி கொடுத்து எவ்வளவு இருக்குண்ணா?
கறிப்புட்டு வருங்க. இது ஒரு இருபத்தி ஏழு கிலோ, இருபத்தஞ்சு கிலோ வருங்க.
இருபத்தி ஏழு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வருங்க. ஒரு ரெண்டு கிலோ மீன் பண்ணி இருக்கு.
முன்ன பின்ன இருக்கும்.
ஆமா, கரெக்டாக சொல்ல முடியாது. எந்த கசாப்காரமும் கரெக்டாக சொல்ல முடியாது. ரெண்டு கிலோ மீன் பண்ணி வரும்.
சரி, இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இது ஒரு பதினெட்டு பதினேழு ஆமா.
அந்த ரேஞ்சுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம் சார், கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஓகே, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது எழுநூற்றி முப்பத்தெட்டு பத்தொம்பது தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி எம்ஜிஆர் கேஆர்ஜி மூணாம் பள்ளி.
ம் பத்தொன்பது தொண்ணூத்தொன்னு மூணாம்பள்ளி.
ஆமாம், Okay sir.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேட்டுப்பாளையம் ஏரியாவிலிருந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்து கோயில் கடை ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. கோயிலுக்கோசரம் ஆள் நல்லா ஜம்முன்னு ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிறாங்க. நல்ல கறிப்பிடித்தோடு இருக்கிற அருமையான கடை அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்.
எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர்?
மேட்டுப்பாளையம் கனகராஜ்.
கனகராஜ். இப்போ வந்து கடை ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், என்ன வாங்கி
ஒன்று வாங்கினீங்களா ரெண்டா? ஒன்று தான். இது என்ன ரேட்னா வருது இந்த கடை?
இது வருது இருபத்தி ஆறு வருதான்.
இருபத்தி ஆறு.
ஆமாம்,
பல்லெல்லாம் எத்தனை பல் சொன்னாங்கண்ணா?
அது நாலு பல்லுங்க.
நாலு பல்லு.
ஆமாம்,
வெயிட் கறி எடைண்ணா?
கறி கடை இருபத்தி ஆறு சொன்னாங்க, இருபத்தி ஏழு வருது.
இரு இருபத்தாறு இருபத்தேழு வரும்.
ஆமாம்,
சரி சரிங்க. எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
ஏ பரவாயில்லைங்க கொஞ்சம்.
பரவாயில்ல.
ஆமாம், அன்னூர் விட கொஞ்சம் பரவாயில்ல.
சரி, நம்ம ஊருக்கு இது பரவாயில்ல அப்படிங்கிறீங்க.
ஆ,
சரி ஓகே. இப்போ அது கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு கொண்டு வரீங்க?
மாரியம்மன் கோயில், குருமனூர்.
மாரியம்மன் கோயில், குரும்பலூர்.
குருமனூர்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ
இந்த டைமில் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாமே கோயில் சீசனாக போச்சுங்களா, அதனால் ரேட் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு.
அதான் ஜாஸ்தி வாங்குறாங்களா?
ஆ சரி ஓகேண்ணா. இது வந்து இருபத்தி மூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. இதுவும் பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
நான் இருபத்தி நாலு ரூபாயா தர்றேன்.
இருபத்தி நாலு ரூபா தந்தாலும் அவங்க தர மாட்டாங்கப்பா, கோயிலுக்கு வாங்கியிருக்காங்க.
ஐம்பது ரூபாயா தரேனப்பா, இந்தாப்பா.
கொடு. அது போக இது பதினெட்டுக்கு முடிஞ்சுங்களா? இந்த கடை வந்து பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மேட்டுப்பாளையம் ஏரியாவிலிருந்து நம்ம குன்னத்தூர் சந்தையில் வந்து வாங்கியிருக்காங்க நண்பர்களே. பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கு. உள்ள போனோம்னா அண்ணா இது என்ன விலை முடிச்சாச்சுங்களா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க இந்த கடை? அதுக்குள்ள அந்தல போயிட்டாங்க, விலை முடியல.
எடுத்து போய்
அவ்வளோ ஜம்முன்னு இருக்கு. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா படா சைஸ்ல சந்தையிலே டாப் கடைன்னே சொல்லலாம். நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு. பேப்பர்ல வந்துடணுங்களா? போட்டுடலாங்களா பேப்பர்ல? பேப்பர்காரனே நினைச்சுக்கிறாங்க. நல்லா மோள கடாயி, காய் அடிக்காத கடை. அப்படிங்களா? யார் நீங்க கடை வாங்கியிருக்கீங்களா சேல்ஸுக்கா? சேல்ஸுக்கு. படா சைஸ் கடாயி. அப்படியே இருங்க, கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிருங்க, முட்டாது இல்லை.
பதினஞ்சு.
அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்கே டிஎன் பாளையண்ணா.
டிஎன் பாளையம். இப்போ வந்து பெரிய கடை ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
நான் பல்லாயிரம்
பல் சேர்ந்துருச்சு. என்ன ரேட்னா சொல்றீங்க?
எழுபது ரூபா சொன்னேன்.
எழுபது ரூபா சொல்றீங்க. உயிர் இடம் எத்தனை வரும்? கறி இடம் எத்தனை வரும்?
நான் உயிரோட பார்த்தீங்கன்னா ஒரு
எத்தனை?
நூற்றி முப்பது கிலோ,
நூற்றி முப்பது. கறி
கறி ஒரு எண்பது கிலோ வரும்.
எண்பது கிலோ வரும். இது வந்து என்ன ரேட்டு மட்டும் இங்கே சந்தையில் மோதிட்டு இருக்காங்க?
நான் சந்தையில் ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்டுக்கிறாங்க.
ஆ எழுபது ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம், அது கம்மியாக ஆகாது.
நாங்கள் எழுபது ரூபாய்னு
சரி, இந்த மாதிரி பெரிய தரத்தில் கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
பொறுத்துங்க, வாங்குறத பொறுத்துங்க.
வாங்குறத பொறுத்து, அதாவது உங்களுக்கு வெளியே தோட்டங்காட்டில் கிடைக்கிறத பொறுத்து. சரி சரி, அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தி.
ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பத்தொன்பது.
பத்தொம்போது. ஊருண்ணா?
டிஎன் பாளையம்.
டிஎன் பாளையம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.